முதலாவது அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, அனைத்து கட்சி கூட்டத்துக்கான அழைப்புதல் வந்து திமுக அரசு வந்து கொடுத்திருந்தாங்க. இதுல வந்து ஒரு 45 கட்சிகள் வந்து கலந்து கொள்வதாக ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுல நாம் தமிழர் கட்சி நாங்க இந்த வந்து புறக்கணிக்கிறோம், இதுல நாங்க கலந்துக்கலன்ற ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க.
எதற்காண்டி வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து திமுக அரசு வந்து கூட்டினாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தொகுதி மறுசீராய்வு செய்ய போவதா வந்து மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம உடனடியாக எதிர்த்தே ஆகணும். இதனால வந்து தென்னிந்திய மாநிலங்களுக்கு பல உரிமைகள் வந்து மறுக்கப்பட போகிறது, பறிக்கப்பட போகுது அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. நம்ம எல்லாருமே ஒன்றா இருந்து இதற்காண்டி பேச வேண்டும் சொல்லியிருந்தாரு. என்னடா இது மறுசீராய்வு செய்ய போறாங்களா, என்ன செய்ய போறாங்க மத்திய அரசு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பல வடக்கு மாநிலங்களுக்கு வந்து அதிகமான தொகுதிகளும் அதே மாதிரி இருக்கிற தொகுதியில பல தொகுதிகளை வந்து தென்னிந்திய மாநிலங்கள் வந்து பிடுங்க போறாங்க. என்னென்ன லிஸ்ட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஏற்கனவே 39 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு, அது 31 வந்து மாக போகுது. அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் 20 தொகுதி இருக்குது, அது 12 ஆக போகுது. ஆந்திரா தெலுங்கானாவில் 42 தொகுதி இருக்குது, அது 34 ஆக போகுது. கர்நாடகாவில் 28 தொகுதியிலிருந்து 26 தொகுதியாக வந்து குறைக்கப்பட போறாங்க. இது எதனை அடிப்படையில் குறைக்கிறாங்கன்னா, மக்கள் தொகை விகிதத்தின் அடிப்படையில் வந்து குறைக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் வந்து 80 தொகுதி இருக்குங்க, அதை வந்து 143 வந்து மாக்க போறாங்க, அதாவது கூட்டுறாங்க. பீகாரில் 40லேருந்து 79 தொகுதி ஆகுறாங்க. மத்திய பிரதேசத்தில் 29லேருந்து 52 தொகுதியாக வந்து மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போறாங்க. இதற்காண்டி வந்து அனைத்து கட்சிகளும் ஒன்றா சேர்ந்து குரல் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சீமான் அவர்கள் வந்து நாங்கள் இதில் பங்கேற்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
சீமான் அவர்கள் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் போராட்டமாக தான் நாங்கள் தன்னிச்சையாக தான் செயல்படுவோம், திமுக அரசோட சேர்ந்து நாங்கள் என்றைக்குமே செயல்பட மாட்டோம், அதனால நாங்கள் இதை வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எதிர்ப்புல எழுந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து நீங்கள் தொகுதியை கூட்டினா தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி நீங்கள் வந்து பெருக்க முடியும், இங்கே உள்ள மக்கள் பிரச்சனைக்கு அங்கே உள்ள எம்பிக்கள்லாம் குரல் கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் எம்பிக்களோட எண்ணிக்கை நீங்கள் குறைச்சிங்கன்னா இது வந்து tamil nadu வந்து வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு போக வழிவகுக்கும், இதை வந்து செயல்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்ப்பு குரல் எழுந்துட்டு இருக்குது. அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி முடிச்ச பிறகுதான் உண்மையிலே என்ன பண்றாங்கன்னு தெரியும்.
சீமான் அவர்கள் வந்து கூடுதலாகவே சொல்லியிருந்தார், இந்த கட்சிகள் வந்து தொடர்ந்து வந்து நாடகம் தான் ஆடிக்கிட்டு இருக்கும், இந்திய எதிர்ப்புலேயே நாடகம் தான் ஆடுறாங்க, இந்த திட்டத்தை வந்து எதிர்க்கிற மாதிரி நாடகம் தான் ஆடுவாங்க. ஏற்கனவே இங்கேருந்து 40 பேர் போனாங்களே, அவங்க என்னாச்சு அப்படிங்கிற போன்ற கேள்விகளை எழுப்பிட்டு நாங்கள் வந்து பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதற்காண்டி வந்து தொகுதியெல்லாம் வந்து குறைச்சிச்சுன்னா தமிழ்நாடுக்கு என்ன பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏற்கனவே தென்னிந்திய மாநிலங்கள் வந்து என்ன செஞ்சாலும் என்ன ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றாத முடியாத நிலை தான் இருக்குது. ஏன்னா கேட்டிங்கன்னா, வட மாநிலத்தில் இருக்கிற மாநிலங்கள் வந்து அதிகமான தொகுதிகள் வச்சிருக்காங்க, அதிகமான உறுப்பினர்களை பாஜக வச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஆதரவு ஈஸியாக வந்து ஏற்கனவே வந்து அந்த நிலை தான் இருக்குது. இப்போல்லாம் வந்து தமிழ்நாட்டில் 40 இருக்குது, கேரளாவில் 20 இருக்குது, ஆந்திராவில் 42, கர்நாடகாவில் 28, இவ்வளோ தொகுதிகள் இருந்தும் ஒரு சட்டத்தை ஒரு திட்டத்தை வந்து நம்மளால் கொண்டு வர முடியல. ஆனால் வட மாநிலங்கள் ஈஸியாக கொண்டு வராங்க, அவங்க வந்து நிறைவேற்றிட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னும் நீங்கள் வந்து தொகுதியை குறைச்சா வட மாநிலங்கள் தான் வந்து முடிவு எடுக்கும், யார் ஆட்சி அமைக்கணும், எந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தணும், அவங்களுக்கு தென்னிந்தியாவை பற்றி எந்த கவலையுமே இருக்காது. இதனால தான் வடக்கு ஆள்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கும். அதன்படி இதை வந்து உறுதிப்படுத்த போறாங்க மத்திய அரசுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து வந்து இந்த திட்டத்தை வந்து எதிர்க்க வேண்டியது நம்ம அனைவருடைய கடமை அப்படிங்கிறது சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா வந்து இன்னைக்கு செங்கல்பட்டுல வந்து ஒரு ஹோட்டலில் வந்து நடந்திருக்கு. விஜய் அவர்கள் வந்து ரொம்ப மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வந்து பேசியிருக்காரு. What bro wrong ப்ரோலாம் பேசியிருக்காரு. என்ன பேசினார் சொல்லி பார்த்தீங்கன்னா,
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தொடங்கி வந்து ஓராண்டு நிறைவடைஞ்சு இரண்டாம் ஆண்டுலேருந்து அடியெடுத்து வச்சிருக்காங்க. கடந்த ஆண்டு 2024 பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சி தொடங்கினாங்க. இப்போ ஓராண்டு கழிச்சு அவங்க நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வந்து விஜய் அவர்கள் வந்து நான் யாரையும் தாக்கிலாம் பேச மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து தாக்கி பேசியிருக்காரு. அதில் வந்து குறிப்பாக திமுக அரசு வந்து தாக்கி பேசியிருக்காரு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு என்ன பண்ண போறாங்கலாம் விமர்சனம் பண்றாங்க, வந்தவன் போனவெல்லாம் சொல்லி நம்ம விமர்சனம் பண்றாங்க. அது வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சின்னு சொல்லி அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் வந்து நம்ம கட்சி ஆரம்பிச்சு ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க. இவ்வளோ நாள் நம்ம சொன்ன பொய்கள்லாம் வந்து முட்டுக்கட்டை போடப்படுது. இவர் வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுறாரு, மக்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்திருக்காரு, அதனால இவருடைய வரவேற்பு மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நம்மளை வந்து எதிர்க்கிறாங்க, நம்மளை வந்து க்ளோஸ் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வந்து அவரை க்ளோஸ் பண்ண யாரு பார்க்குறாங்க அப்படின்னு அவர் நேரடியாக வந்து பேச கிடையாது. அதே மாதிரி அங்கே வர்றதுக்கு 3000 பேருக்கு வந்து அனுமதி கொடுக்கப்படுதா சொல்லப்படுது. ஆனால் 2000 இருக்கைகள் தான் கொடுத்துருக்காங்க, 2000 பாஸ் தான் வழங்கியிருக்காங்க. மீதி 1000 பேர் நிற்க இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
ஏற்கனவே வந்து விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து எந்த கட்சி பேருமே குறிப்பிட மாட்டேங்காரு, எந்த தலைவர் பேரையும் வந்து குறிப்பிட மாட்டேங்காரு, எந்த ஒரு திட்டம் வந்தாலும் அந்த திட்டத்து பேரை கூட சொல்ல மாட்டேங்காருங்க அப்படின்னு சொல்லி பல விமர்சனம் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மேடையிலும் அதான் நடந்திருக்கு. நம்மளுடைய கொள்கை எதிரி, நம்மளுடைய அரசியல் எதிரின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காரு. திமுகவுடைய பேரையோ பாஜகவுடைய பேரையுமே வந்து எங்கேயுமே சொல்ல அதோட முடிச்சிட்டாரு.
பாசிசம் பாயாசம்
அவரோட கோடு வேர்டு வந்து வச்சிருக்காரு, அந்த கோடு வேர்டை மட்டும் முடிச்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து மும்மொழி கொள்கையை வந்து திணிக்கிறாங்கன்னு பேசியிருக்காரு. எந்த இடத்துல இந்தின்னு வந்து விஜய் அவர்கள் வந்து சொல்லவே சொல்லல. இந்தின்னு ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதுக்கு சொல்லாமல் போனார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முடிச்சுட்டு வராங்க. கையெழுத்து இயக்கம் வந்து தொடங்கியிருக்காங்க. கையெழுத்து இயக்கத்தில் வந்து கையெழுத்து போட்டார் விஜய். பிரசாந்த் கிஷோர் அவர்கிட்ட வந்து அவருடைய நண்பர் அவரே சொல்லிட்டாரு, என்னுடைய குட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து கையெழுத்து போட சொன்னா நோ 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 நோ, அவர் வந்து நான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
கையெழுத்து போடும்போது
ஒருவேளை அவருக்கு பிடிக்காதுன்னு சொல்லி இவர் இந்தி எதுவும் பேசாமல் போனாரா என்னன்னு சொல்லி நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்திரிகையாளரும் அங்கே தாக்கப்பட்டிருக்காருங்க.
ஒரு பத்திரிகையாளருக்கே பாதுகாப்பு கொடுக்காத வகையில தான் ஒரு கட்சி வந்து ஒரு கூட்டம் நடத்துறாங்க. ஒரு பத்திரிகையாளர்னா அவர் வந்து நீங்க என்ன பேசுறீங்க, அங்க நிகழ்ச்சி எப்படி நடக்குது, அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க தான் அங்க வந்திருக்காங்க. அப்படிப்பட்டவருக்கு பாதுகாப்பு தர வேண்டியது உங்களுடைய கடமை இல்லைங்களா? உங்களுடைய பொறுப்பு இல்லைங்களா? What bro, it's very wrong bro. ஒரு பத்திரிகையாளருக்கே பாதுகாப்பு கொடுக்கலாம், நீங்க யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க? மக்களுக்கு நீங்க எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க? ஒரு ஒய் பிரிவு பாதுகாப்பு வாங்கியிருக்கீங்க, ஒரு 15 பேர் கொண்ட ஒரு குழு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதா சொல்லியிருக்காங்க. அந்த ஒய் பிரிவை நீங்க எப்போ கூப்பிட போறீங்க, எப்போ அழைக்க போறீங்க? அந்த மாதிரி ஒய் பிரிவு இருந்துச்சுன்னா இன்னைக்கு உங்களுடைய பவுன்சரால அவர் தாக்கப்பட்டிருக்க மாட்டார்ல ப்ரோ.
இவர் ஏற்கனவே வந்து பனையூர் அரசியல் மட்டும் பண்ணல, பவுன்சர் அரசியலும் பண்றாரு விஜய் அவர்கள் சொல்லி விமர்சனம் பண்றாங்க. இது பனையூர் அரசியலா இல்ல பவுன்சர் அரசியலான்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி விஜய் அவர்கள் பேசும்போது பண்ணையார் பாலிடிக்ஸ் பண்றாங்க, இங்க அரசியலில் இருக்கவங்க பண்ணையார் பாலிடிக்ஸ் பண்றாங்க, இல்ல அரசியல் வந்ததுக்கப்புறம் பாலிடிக்ஸை வந்து பண்ணையாரா மாத்திராங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. திமுகவினர் வந்து என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, திமுக யாரும் பண்ணையார்கள்லாம் கிடையாதுங்க, விஜயோட அரசியல் அறிவு அவ்வளோதான் சொல்லி TKS Elangovan திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் வந்து சொல்லியிருக்காரு. திமுக வந்து யாருமே பண்ணையார பாலிடிக்ஸ்லாம் பண்ணலைங்க. ஏன்னா அவங்க எல்லாமே குறுநில மன்னர்களாக இருக்கிறாங்க. அவங்க வந்து தனித்தனி கிங்டம் வச்சு மாவட்ட செயலாளர்லாம் வந்து அப்படியே கையில் வந்து செங்கோலோட சுற்றுவாங்கன்னு சொல்லி பல பேர் விமர்சனம் வைப்பாங்க. அதே மாதிரி நம்ம அண்ணன் ஒருத்தர் வந்து விஜய் அவர்களோட பேச்சுக்கு வந்து ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளைய தலைமுறையினர்லாம் விவரமானவர்கள், மக்கள் வந்து விவரமானவர்கள், யாருக்கு ஓட்டு போட்டு யாரை ஜெயிக்க வைக்க போறாங்கன்னு ரிசல்ட் தான் சொல்லுவோம், அது வரைக்கும் நம்ம எல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
இவர் வந்து அவங்கள பண்ணையார் பாலிடிக்ஸ் சொல்றாங்க, அவங்க இவரை பனையூர் பாலிடிக்ஸ் சொல்றாங்க. What bro?
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, சென்னை டு திருச்சி வந்து ஹைப்பர்லூப் ட்ரெயினை வந்து அறிமுகப்படுத்த போறோம்னு சொல்லி இந்திய ரயில்வே துறை வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஆமாங்க, பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து திருச்சிக்கு வெறும் 25 நிமிடத்துலேருந்து ஹைப்பர் லூப் அப்படி ரயில் திட்டத்து மூலியமா போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழாய் ஒன்று அமைப்பாங்களாம், அந்த குழாய் உள்ள வந்து ரயில் வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மின்காந்தம் மற்றும் காற்றினுடைய உந்து சக்தி காரணமாக தொழில்நுட்பம் மூலியமா செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு வானூர்தி எடுத்துட்டீங்கன்னா கூட ஒரு மணிக்கு வந்து 7000 கிலோமீட்டர் வேகத்தில் தான் செல்லும். அதுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரயில் மட்டுமே மணிக்கு வந்து 700 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லுங்களாம். கிட்டத்தட்ட 25 நிமிடத்தில் வந்து 350 கிலோமீட்டர் வரைக்கும் இது கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து புல்லட் ரயில் திட்டம் வந்து நிறைய இடத்துல அமுல்படுத்தப்பட்டு இருக்காங்க. ஜப்பான்ல கூட புல்லட் ரயில் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவில் கூட அகமதாபாத்தில் செயல்படுத்திட்டு இருக்காங்க. இந்த புல்லட் ரயிலுங்கிறது மணிக்கு வந்து 320 கிலோமீட்டர் வேகத்தில் போகும். அதை விட அதிகமாக இருக்கணுன்ற காரணத்தினால தான் இந்த ஹைப்பர் லூப் அப்படி திட்டத்தை வந்து செயல்படுத்த போறாங்க.
அதே மாதிரி இந்திய ரயில்வே துறை வந்து புல்லட் ரயிலாக இருக்கட்டும், ஹைப்பர் லூப் ட்ரெயினாக இருக்கட்டும், வந்தே பாரத்னு சொல்லி பல திட்டங்களை வந்து எலைட் பீப்புளுக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாதாரண அன்றாட காட்சி மக்களுக்கு ரயில்வே துறை வந்து எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு கடந்த காலங்களில் வந்து எழுந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை வந்து இப்போ உறுதிப்படுத்துகிற மாதிரி மத்திய ரயில்வே துறை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்பதிவு இல்லா பெட்டிகள் வந்து கடைசி 2 பெட்டிகள் இருக்கும், அதுமாதிரி முன்னாடி 2 பெட்டிகள் இருக்கும். ஆனால் அந்த பெட்டிகளில் வந்து 4 பெட்டிகளை மொத்தமாக வந்து 2 பெட்டிகள் ஆக்க போகிறாங்க. ஒவ்வொரு ட்ரெயின்ல இருந்து 2 2 பெட்டிகளை எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாக இருந்துச்சு. தகவலும் உறுதி செய்யப்பட்டதான். அப்படி இருக்கும்போது பொதுமக்களுக்கு நீங்கள் வந்து அன்ரிசர்வ் பெட்டி அன்றாட காட்சிகள் தான் போவாங்க, திடீர்னு வந்து பயணத்தை வந்து திட்டமிட்டு செயல்படுறவங்க தான் போவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த ரயில் பெட்டிகள்லாம் எடுத்துட்டு அவங்களோட கேள்விக்குறி என்ன ஆகும், அவங்களோட பயணத்திட்டம் என்னமாகும், அவங்களோட வருமானத்தை ஈட்டு இருக்காண்டி தான் அந்த ட்ரெயினில் வந்து போகிறாங்க. வருமானம் வந்து கம்மியாக இருக்கும், அங்கே வந்து டிக்கெட்டோட செலவு கம்மியாக இருக்கும் தான் அந்த ரயிலை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் வந்தே பாரத்தை நீங்கள் அதிகப்படுத்துறீங்க, ஹைப்பர் லூப் ட்ரெயினை அதிகப்படுத்துறீங்க, அதே மாதிரி புல்லட் ட்ரெயின்லாம் கொண்டு வர போகிறேன்னு சொல்கிறீங்க. அது எல்லாமே எலைட் பீப்புள், ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு தான் போகும். சாதாரண காமன் பீப்புளுக்கு நீங்கள் என்னத்தை கொண்டு வர போகிறீங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது.
இந்த திட்டத்தினுடைய முன் மாதிரி வீடியோ வந்து நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மத்திய ரயில்வே மந்திரி ஆகிய அஸ்வினி வைஷ்ணவ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்காங்க. அதை போயிட்டு நீங்க தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐபி, ஐசிஎஸ்சி, சிபிஎஸ்சி இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்கு மொழி வந்து தாய்மொழி வந்து கட்டாயமாக நீங்க வந்து படிக்கணும் அப்படின்னு தெலுங்கானா அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஏற்கனவே வந்து தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாமே வந்து இப்போ மொழி பிரச்சனையில வந்து இருக்கிறாங்க. மத்திய அரசு வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நான் வந்து உங்களுக்கு நிதி கொடுப்பேன், புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நிதி கொடுப்பேன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்லியிருந்துச்சு. ஆனால் தெலுங்கானா வந்து அந்த திட்டத்தை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. நாங்கள் வந்து இதை அடாப்ட் பண்ணிக்கிறோம், நாங்கள் வந்து இதை படிப்படியாக நிறைவேற்றோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் மத்திய பாடத்திட்டம் ஃபாலோ பண்ணுற சிபிஎஸ்சி, ஐசிஎஸ், ஐபி போன்ற பள்ளிகள் வந்து தெலுங்கை வந்து கட்டாய தாய்மொழியாகணும், நீங்கள் வந்து தெலுங்கு சொல்லி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி தெலுங்கானா அரசு வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க.
தமிழ்நாட்டில் எப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுதுது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை தெலுங்கு கட்டாயம் கற்பிக்கப்பட வேண்டும் என தெலுங்காவின் அரசு வந்து அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் எப்பையா?
அடுத்த என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு என்ன சொல்றாருன்னா, என்னை எல்லாரும் தெர்மாகோல் தெர்மாகோல் சொல்றாங்க, எனக்கு ரொம்ப மனம் வருத்தமா இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க.
எதற்காண்டிலாம் இப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து ஒரு கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்குங்க. அப்போ வந்து வைகை டேமில் வந்து தண்ணி வந்து நீராவி ஆகிக்கிட்டு இருக்குங்க. ஐயா வாங்க டக்குன்னு அதை தடுத்தே ஆகணும்னா ஐயா தான் அமைச்சராக இருந்தாரா, முடியவே முடியாது, என்னோட ஆட்சியில் எப்படி தண்ணி நீராவி ஆகலாம், வாங்க எல்லாரும் போகணும்னு சொல்லிட்டு போய் தர்மாக்கோல் விட்டாரு. அணையில் வந்து தர்மாக்கோல் விட்டாரு. அந்த தர்மாக்கோல் ஐயா அப்படி விட்டுட்டு திரும்பும்போது அது பறந்து வெளியே போயிருச்சு. என்ன இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி அவரை வந்து அன்னையிலேருந்து எல்லாருமே தர்மாக்கோல் விஞ்ஞானி, அது மட்டும் இல்லாமல் வில்லேஜ் விஞ்ஞானி சொல்லி நக்கல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஐயா வந்து நேற்று தான் மனம் குளிர்ந்து வந்து பேசியிருக்காரு. என்ன பார்த்தீங்கன்னா, ஆட்சியாரும் அதிகாரிகளும் தான் இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குதுன்னு என்னை கூட்டு போனாங்க, ஆனால் என்னைய மட்டும் எல்லாருமே தர்மாக்கோல்னு சொல்றீங்க, அவங்களையும் சொல்லுங்க, என்னைய மட்டும் நீங்கள் எப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஐயா அவர்களே, நீங்கள் அமைச்சராக இருந்தீங்க, நீங்கள் கேட்டிருக்கலாம் இது என்ன திட்டம் எப்படி செயல்படுத்த போகுதுன்னு சொல்லி கேட்டிருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காரு. ஆனால் ஆட்சியரும் அதிகாரியும் இப்போ தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்பயாவது ஓப்பனாக சொல்லிட்டீங்களே, எவ்வளோ மனசுக்குள்ள எவ்வளோ கஷ்டத்தை வச்சுட்டு இருந்திருக்காரு. அடுத்த அஞ்சில் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பிளாக் பாண்டா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு பைக் ஆட்டையை போட்டு போயிருக்காரு. திரும்ப விட்டுட்டு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து நடந்திருக்குங்க.
ஆமாங்க, ஒரு பைக் வந்து ஒரு இடத்துல திருடு போயிருக்குங்க, R15 bike. அந்த பைக்கை வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போயிட்டு ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிட்டாங்க போல இருக்கு. என்ன காரணம் தெரியல, மனசு வந்து ஆளுக்கு வந்து உறுத்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால எதுக்குங்க அந்த பைக்கை நம்ம வச்சுக்கிட்டு எடுத்த கொண்டே கொண்டு போய் ஒப்படைச்சிடலாம் அப்படின்ட்டு கொண்டு போய் அந்த எடுத்த வீட்லயே பைக்கை வந்து விட்டுட்டு, தெரியாம நான் எடுத்துட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து ரொம்ப வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அந்த வருத்தம் தெரிவிச்சதோட வந்து இந்த பைக்கை நான் எடுத்துட்டு போனதுக்காக 1500 ரூபாய் பெட்ரோல் டேங்க்ல நான் விட்டுட்டு போயிருக்கேன்னு சொல்லி பெட்ரோல் போட்டது வந்து குறிப்பிட்டிருக்காருங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னை வந்து அசிங்கமான வார்த்தைகளை திட்டியிருக்கலாம், நீங்கள் வந்து இப்படி திட்டினீங்கன்னா நீங்களே மன்னிப்பு கேட்டுக்கோங்க, இல்லாட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பிளாக் பாண்டா அவர்கள் வந்து மிரட்டியிருக்காரு. அந்த பிளாக் பாண்டா யாருன்னு நமக்கு தெரியல. ஆனால் பல பிளாக் பாண்டாக்கள் வந்து இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு. பல அரசு சொத்துக்களை ஆட்டையை போட்டுட்டு, பல அரசு நிறுவனங்களை வந்து ஆட்டையை போட்டுட்டு, பல ஊழல்களை செஞ்சுட்டு, பல இடங்கள்ல வந்து கமிஷனு கட்டிங்கெல்லாம் வாங்கிட்டு இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் மனசு திருந்தி மக்களுக்கே அதை கொடுத்துட்டா நல்லாயிருக்கும். இப்படித்தான் பல ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து சர்க்கரையை எறும்பு தின்றுச்சுங்க, சாக்கை கரையான் அரைச்சிருக்குன்னு சொன்னார்.
அவர் தானே சொல்றீங்க.
அவர் தான். ஆனால் அவர் மனசு திருந்த வாய்ப்பு இல்லை, இன்னும் திருந்த முடியாது. ஆனால் மற்றவர்களாக திருந்தி இந்த கருப்பு பாண்டா போல நீங்களும் திருந்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.